லயாவின் வீட்டில் பார்வதி மிகவும் பரபரப்புடன் சமையல் செய்ததை டைனிங் டேபிளில் அழகான டின்னர் செட்டில் எடுத்து வைத்தவள், வருண் உன் சட்டையை மாற்று, அவர்கள் வரும் நேரமாகிவிட்டது என்று குரல் கொடுத்தபடி ஈஸ்வரருக்கு காலையில் சாப்பிட வேண்டிய மாத்திரையை எடுத்து கொடுக்க போனார். ஈஸ்வரனும் மகள் மற்றும் மகிந்தனின் பெற்றோரை இன்று ரிசீவ் செய்வதற்கு ஆயத்தமாக இருந்தாரானாலும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களோ என்ற கவலையும் நம்மை விட பெரிய செல்வந்தர்கள், அதனால் நம்மை மதிப்பார்களோ என்ற ஐயமும் இருந்தது. மேலும் பத்திரிகையில் தன் மகளின் திருமண விஷயம் வெளியானதிலிருந்து போனிலும் வெளியில் எங்கு சென்றாலும் உங்கள் மகள் பெரிய இடத்தைத்தான் பிடித்து விட்டாள் என்று சிலர் என்னவோ தன் மகள்தான் மகிந்தனை மயக்கி கல்யாணம் செய்தது போல் பேசியதும் அவருக்கு வருத்தமாக இருந்தது. கணவரின் டென்ஷனான முகத்தை பார்த்த பார்வதி, டென்ஷன் ஆகாதீர்கள் கவியப்பா, நம் மகளின் குணத்திற்கு அவள் நன்றாகத்தான் இருப்பாள். மேலும் மாப்பிள்ளை நம் மகளை விரும்பி மணந்துள்ளார். அவர் தன் அம்மாவிடம் கூட நம் மகளை விட்டு கொடுக்காமல் தான் பேசியுள்ளார். எனவே மனதை போட்டு அலட்டி கொள்ளாமல் இந்த மாத்திரையை போட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். என்னவோ பார்வதி, எனக்கு கவியின் முகத்தை பார்த்தால்தான் நிம்மதியாக இருக்கும். என் மகளை நல்லபடி வைத்து பார்த்து கொள்வானா அந்த மகிந்தன்? அவன் மட்டும் என் மகளை கஷ்டப்படுத்தினால் என்னால் தாங்க முடியாது என்று கூறினார். என்னங்க, மாப்பிள்ளைய அவன் இவன் என்று பேசாதீர்கள். இப்பொழுது அவர் நம் மகளின் கணவன். மேலும் பல கம்பெனிகளை நடத்தி வரும் பெரும் தொழிலதிபர். நீங்கள் சிறியவர்களையும் மரியாதையாகத்தான் பேசுவீர்கள். இப்பொழுது மட்டும் என்ன புதிதாக இப்படி பேசுகிறீர்கள் என்று லேசாக கடிந்து கொண்டார். அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போதே, அம்மா அக்கா வந்துவிட்டாள் என்று குரல் கொடுத்தான் வருண். உடனே பார்வதி, டே அவர்களை வாசலில் நிற்கவை, நான் ஆரத்தி தட்டு எடுத்து வருகிறேன் என்று கூறினாள் பார்வதி. வாசலுக்கு வந்த கார் நின்றதும் வேகமாக முன்னால் இறங்க போன லயாவின் கைப்பிடித்து, ஏய் என்ன அவசரம், என் கூட சேர்ந்து வா என்று அவளை முன்னே போக விடாமல் தடுத்தான் மகிந்தன். இருவரும் காரில் இருந்து இறங்கியதும் மகிந்தன் லயாவின் கையுடன் தன் கை கோர்த்து நடக்க முயன்றதும் கையை உருவ முயன்றவளின் கையை இருக்க பிடித்தபடி வாசலில் நின்ற வருணிடம் புன்னகைத்தான். அப்போது வருண், அக்கா மாமாவுடன் இங்கே நில், அம்மா ஆரத்தி தட்டை எடுத்து வர போயிருக்கிறார்கள் என்று சொல்லும் போதே கையில் ஆரத்தியுடன் வந்த பார்வதி இருவருக்கும் சேர்த்து ஆரத்தி சுற்றி வாசலில் தட்டிவிட்டு வருவதற்குள் வீட்டின் ஹாலில் உள்ள சோபாவில் உட்கார்ந்து இருந்தவர்களிடம் வந்தாள் பார்வதி. தன் அப்பாவை பார்த்தவுடன் தன் கையை உருவியபடி அவரிடம் போக போனவளின் கையை போக விடாமல் பற்றியபடி சோபாவில் லயாவுடன் அமர்ந்த மகிந்தன் பார்வதி உள்ளே வந்ததும் அவள் கையை பற்றி எழுப்பி ஈஸ்வரனிடம் வந்தவன், அத்தை நீங்களும் மாமாவும் எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று கூறினான்.
தன் மகள் வந்தவுடனே அவளை ஆவலாக பார்த்த ஈஸ்வரன் தன் மகளின் முகம் வாட்டமாக இருக்கிறதா என்றும் அவளின் அருகில் இருக்கும் மகிந்தனை பார்த்தவுடன் வந்த கோபத்தை வார்த்தைகளில் வெளிப்படுத்தி விடுவோமோ என்றும் இறுக்கத்துடனே மகிந்தனை பார்த்து வாருங்கள் என கூறும் விதமாக தலையை அசைத்தவர் தன் மகள் தன்னை பார்த்து ஒரு எட்டு வைத்ததையும் அவள் கையை போகவிடாமல் அழுத்தி பிடித்தபடி இருந்த மகிந்தனை பார்த்ததும் கோபத்துடன் இருந்தவர் தன்னிடம் ஆசீர்வாதம் வாங்கவென்று வந்து காலில் விழுந்ததும் அவருக்கு ஏற்பட்ட கோபம் சற்று தணிந்தது. பின் மகிந்தன் இன்னும் 2 தினங்களில் எங்களின் கல்யாண ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு செய்வதற்கு முறைப்படி உங்களிடம் பேசத்தான் அப்பாவும் அம்மாவும் இங்கே கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியவன் தயக்கத்துடன் என் லயாவை பற்றி இனி நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். She is my life. லயாவை கல்யாணம் செய்ய நான் செய்த செயல் உங்களை காயப்படுத்தியதற்கு நான் சாரி கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினான். அவன் இறங்கி பேசவும் ஈஸ்வரனும் தன் மகளின் வாழ்க்கைக்காக இறங்கி பேச ஆரம்பித்தார். இனியாவது என் பெண்ணை சந்தோஷமாக நீங்கள் வைத்திருந்தாலே எங்களுக்கு போதுமானது என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அவர்களின் வீட்டு வாசலுக்கு மகிந்தனின் அம்மாவும் அப்பாவும் வந்துவிட்டார்கள். வந்தவர்களை வாங்க என்று ஈஸ்வரனும் பார்வதியும் வரவேற்றனர். விஸ்வநாதன் பதிலுக்கு இருகரம் கூப்பி அவர்களின் வரவேற்பை சிரித்த முகமாக ஏற்றபடி வந்தார். ஆனால் சுபத்ரா கண்களால் வீட்டினை அளந்தபடி ஒட்டாத பார்வையோடு ஒப்புக்கு ஒரு தலையசைப்பை அலட்சியத்துடன் கொடுத்தபடி உள்ளே வந்து அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். பின் அவர்கள் கொண்டு வந்த பழம் பூ அடங்கிய கூடையை டிரைவர் கொண்டு வந்து வைத்ததும் விஸ்வநாதன் கண் அசைவில் தன் மனைவியை எழுப்பி பார்வதி ஈஸ்வரன் இருவரிடமும் அதை கொடுத்தனர். அப்பொழுது விஸ்வநாதன், உங்கள் பெண் கவிலையா இப்பொழுது எங்கள் வீட்டு மருமகள். இந்த கல்யாணம் நம் முன் நடக்காவிட்டாலும் நடந்ததை மறந்து இருவரின் எதிர்காலத்தை முன்னிட்டு ஏற்றுக்கொள்வதுதான் நாம் நம் பிள்ளைகளுக்கு செய்யும் நன்மை. மேலும் இனி தப்பு யார் பக்கம் என்று பேசி மனங்களை காயப்படுத்துவதற்கு பதில் நிகழ்ந்ததை சரிப்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்றார். அவர் பேசியதும் ஈஸ்வரன் உட்கார்ந்து மீதத்தை பேசலாம் சம்மந்தி என்று தன்னுடைய ஒத்துழைப்பை சம்மந்தி என்ற வார்த்தையின் மூலம் சொன்னவர், பெண் பிள்ளையை பெற்றவன் நான், என் மகள் நல்லபடி வாழ வேண்டும், அதை தவிர எனக்கு வேறென்ன வேண்டும் என்றார். ஆனால் இனியும் உங்கள் மகன் என் மகளை காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும் என்று வந்ததும் தன் மகள் தன்னிடம் வரவிடாமல் தடுத்ததை மனதில் வைத்து பேசினார் ஈஸ்வரன். அவர் பேசியதும் சுபத்ரா, அதுதான் பெரிய இடமாக பார்த்து வளைத்து கல்யாணத்தை முடிச்சாச்சே, பிறகு என்ன பிலிம் காட்டிட்டு இருக்கிறீர்கள் என்று கூறிக்கொண்டு போனவள் பக்கத்தில் சுபத்ரா என்று கோபத்துடன் தன் கையை பிடித்து அழுத்தும் விஸ்வநாதனின் செயலும் எதிரில் கண்களில் கோபத்துடன் பார்க்கும் மகிந்தனின் முறைப்பிலும் பிலிம் காட்டினால் உங்கள் மகள் பயந்து விடுவாள் என்று சொல்ல வந்தேன் என்று பேச்சை மாற்றி முடித்தார். பார்வதிக்கு சுபத்ராவின் போக்கு வந்ததிலிருந்தே கவலை அளிப்பதாக இருந்தது.
மேலும் வருண் ஏற்கனவே இதற்கு முன் சுபத்ராவை மகிந்தன் வீட்டில் பார்க்கும்போது நடந்த கலேபரங்களை கூறியிருந்தான். எனவேதான் அவள் மகிந்தனை அவளின் அம்மா அப்பா வருமுன் தன் வீட்டிற்கு வரும்படி கூறியிருந்தாள். மேலும் ஏற்கனவே தன் மகளுக்கு சப்போர்ட்டாக மகிந்தன் பேசியிருக்கிறான் என்று கேள்விப்பட்டது அவளுக்கு ஆறுதலாக இருந்த போதிலும் அவன் இல்லாத நேரத்தில் ஏதேனும் அவனின் அன்னை பிரச்சனை செய்வாளோ என்று எண்ணினாள். இதுவரை எப்படியோ இனி இரு குடும்பங்களுக்கு இடையில் சுமூகமான உறவை மேற்கொண்டால்தான் தன் மகளின் பக்கம் தாம் ஆதரவாக இருக்க முடியும் என்று அடக்கி வாசிக்க நினைத்திருந்தாள். எனினும் மகிந்தனின் அம்மாவின் பேச்சு அவளுக்கு சுர் என்று கோபத்தை கிளறியது. வலை விரித்து என் மகளை பிடித்தது உங்கள் மகன் என்று சிரித்தபடி சொன்னவள் பேச்சை திசை திருப்பும்படி எல்லோரும் சாப்பிடலாமா என்று கேட்டாள். அதற்கு விஸ்வநாதன், இன்னொரு நாள் வந்து சாப்பிடுகிறோம். நீங்கள் என் மகன் செய்த கலேபரங்களை மனதில் வைத்து பிரச்சனை செய்யாமல் உங்கள் மகளை என் வீட்டிற்கு மருமகளாக அனுப்ப ஒத்துக்கொண்டதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் என்று கூறினார். உடனே பார்வதி, முதன் முதலாக வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள், பழச்சாறாவது குடியுங்கள் என்று அதை எடுக்கச் சென்றார். அப்போது இன்னும் 2 நாள் கழித்து வரும் வெள்ளிக்கிழமை நம் பிள்ளைகளின் கல்யாண ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். உங்களிடம் தேதி முடிவு செய்வதற்கு முன் கலந்து யோசிக்கும்படியான சூழல் இல்லாததாலும் உடனே ரிசப்ஷன் வைக்கவில்லை எனில் வீண் வதந்திகள் எழும்பும். எனவே அவசரமாக ஏற்பாடு செய்யும்படி ஆகிவிட்டது. உங்கள் சார்பிலும் ஆட்களுக்கு அழைப்பு விட்டு விடுங்கள். ரிசப்ஷனை எங்களின் வீட்டிலேயே வைத்துக் கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இருக்கும்போது பார்வதி பழச்சாறு கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்தார். பின் அவர்கள் இருவரும் விடைபெறும் போது, மதியம் நம் வீட்டிற்கு வந்துவிடுங்கள் மகி, உன் தங்கை உங்களுக்காக வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடு செய்து காத்திருக்கிறாள் என்று சொல்லிவிட்டு விடைபெற்று சென்றனர். அவர்கள் சென்றதும் பார்வதி டைனிங் மேஜையில் சாப்பாடை எடுத்து வைத்துக்கொண்டே, வருண் மாமாவையும் அக்காவையும் சாப்பிட வரச்சொல் என்று கூறிவிட்டு சாப்பாடு மேசையில் பரிமாறுவதற்கு ஆயத்தமானாள். லயாவின் கையை வந்ததிலிருந்து பிடித்தபடியே இருந்த மகிந்தனின் அருகில் உட்கார்ந்தவளிடம், மாப்பிள்ளைக்கு வேண்டியதை பார்த்து வைத்துக்கொண்டே சாப்பிடு கவி என்று கூறினாள் பார்வதி. கவிலயா பார்வதி சொல்வதற்கு முன் சுவாதீனமாக அவனுக்கு வேண்டியதை எடுத்து வைத்து கொண்டு இருந்தவள் அதன் பின் வேண்டுமென்றே அவனுடைய தட்டில் காலியானவற்றை கவனித்தும் கவனிக்காதது போல் இருந்தாள். ஆனால் பார்வதி தன் மகளை அவ்வாறு கண்டுகொள்ளாமல் இருக்க விடாமல் அவனுக்கு வேண்டியதை கவனித்து கவியிடம் பாத்திரத்தை நகர்த்தி எடுத்து வைக்குமாறு ஏவிக்கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க மாட்டாமல் பொங்கிவிட்டாள் லயா. அம்மா என்று கோபத்துடன் கூறியவள், முதலில் என்னை சாப்பிட விடுங்கள் என்று கூறினாள். அவள் அவ்வாறு கூறியதும் பார்வதி, நீ இன்னும் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது.
பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் உன் கணவனுக்கு பார்த்து பரிமாறாமல் இது என்ன விளையாட்டுத்தனம் என்றார். நான் எல்லாம் உன் அப்பாவிற்கு பரிமாறிவிட்டு தான் சாப்பிடுவேன். இனி நீயும் உன் வீட்டில் 1000 வேலையாட்கள் இருந்தாலும் உன் கணவனுக்கு வேண்டியதை பக்கத்தில் இருந்து உன் கையாலேயே பரிமாறிவிட்டு தான் சாப்பிட வேண்டும் என்று கூறிவிட்டு மகிந்தனிடம் கவி பொறுப்பான பெண்தான் என்றும் மேலும் விளக்கம் சொல்ல முயன்ற பார்வதியை தடுத்து, அத்தை இதையெல்லாம் பிரச்சனையே இல்லை, என் லயாவை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்று சிரித்தபடி கூறினான். பின் வருணிடம், உன் வீட்டிற்கு வந்தால் என்னிடம் சில ரகசியம் சொல்வாய் என்று சொன்னாயே, சாப்பிட்டதும் நாம் தனியே போய் பேசலாமா என்று வேண்டுமென்றே வருணுடன் தன்னை கூட்டு சேர்த்து கவிலயாவை தனிமைப்படுத்தி காண்பிக்குமாறு சீண்டும் விதமாக கூறினான். வருணுக்கு அவன் தன் அக்காவிடம் வம்பிழுக்க முயல்வதை புரிந்த வருண், ஓகே மாமா, உங்ககிட்ட உட்கார்ந்திருக்கும் குட்டக்கத்தரிக்காவை கலட்டி விட்டுட்டு வாங்க பேசலாம் என்று கூறினான். மகிந்தனின் முன் எப்பொழுதும் வருண் கூப்பிடும் குட்டக்கத்தரிக்காய் என்ற வார்த்தையை சொன்னவுடன் லயா கடுப்பானாள். அவள் வருணை பார்த்து, டேய் ஒட்டடக்குச்சி, நீ என்னை விட வளர்ந்துட்ட என்பதற்காக என்னை குட்ட கத்தரிக்காய் என்று சொன்ன எனக்கு பொல்லாத கோபம் வந்துடும் சொல்லிட்டேன். அது என்ன இன்னைக்கு வந்த உன் மாமா கூட ரகசியம் பேசுறது ஒட்டடக்குச்சி, அப்படி எதுவும் பேசின பிச்சு புடுவேன் பிச்சு என்று கூறினான். ஈஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் மகிந்தன் வருணிடம் நட்பாக பேசிய விதமும் கவியே என் லயா என்று சப்போர்ட் செய்து தங்களிடம் கூட விட்டு கொடுக்காமல் பேசும் பாங்கும் கண்ட பிறகு நிம்மதி பெருமூச்சு கிளம்பியது. சாப்பிட்டு முடித்த பிறகு மகிந்தனிடம் மாமா என்று ஒட்டி கொண்ட வருணிடம் மகிந்தன் லயாவின் பழைய போட்டோக்களை காண்பிக்குமாறு கேட்டான். அதை காண்பிக்க ரூமிற்குள் கூட்டிச் சென்றதும் லயா தன் அம்மாவிற்கு உதவியாக சாப்பிட்ட பாத்திரங்களை ஒதுங்க வைக்க உதவி கொண்டிருந்தாள். பார்வதி அடுப்படிக்கு தன் மகள் நுழைந்ததும் கவி என்று பாசத்துடன் அவளின் கன்னம் வருடி கலங்கிய கண்களுடன், எப்படி இருக்க கவி, உன் வீட்டில் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, உன்னை இப்படி டார்ச்சர் செய்து கல்யாணம் செய்து கொண்ட மாப்பிள்ளை எப்படிப்பட்டவரோ என்று பயந்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது எனக்கு அந்த பயமெல்லாம் போய்விட்டது. உனக்கு பக்கபலமாய் அவர் இருப்பதை நான் கண்கூடாக பார்த்துவிட்டேன். நீயும் நடந்ததை மனதில் வைத்து கொண்டு மாப்பிள்ளையுடன் விரைத்து கொண்டு இருக்காதே. அவரின் மனம் நோகாமல் நடந்து கொள். மேலும் மாப்பிள்ளையின் அம்மா உன்னிடம் சரியாக நடந்து கொள்ளாவிட்டாலும் அதை நீ பெரிதுபடுத்தாமல் போய்விடு என்றார். உடனே, அம்மா நான் என்னம்மா தப்பு செய்தேன்? அவர்தானே என்னை ஏமாற்றி எனக்கே தெரியாமல் இத்தனையும் செய்து என்னை கல்யாணம் செய்தார். ஆனால் அவர்கள் நான் என்னமோ அவர்கள் மகனை மயக்கியது போல் பேசினால் எனக்கு கோபம் வராதா என்றார். உன்மேல் தவறு இல்லை என்றாலும் மாப்பிள்ளை உன்னை அவர்களின் பெற்றோரிடமும் சம்மதம் இல்லாமல் தான் மணந்திருக்கிறார். எனவே அவர்களின் கோபம் உன்மேல் வார்த்தைகளாக பாயும். அதை நீ பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே சரியாகிவிடும் என்று கூறிக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த மகிந்தன் தங்கை மதுராவிடம் இருந்து வரச் சொல்லி போன் வந்துவிட்டது என்று கிளம்பச் சொல்லி வந்து கூறினான்.
அதற்குள்ளேயே கிளம்புகிறீர்களா தம்பி? இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து கிளம்பலாமே என்று கூறினாள் பார்வதி. மதுரா மதியம் சாப்பாடு ரெடியாகிவிட்டது என்று வர சொல்லி ஃபோன் பண்ணிவிட்டாள். லயாவை இன்னும் என் வீட்டிற்கு கூப்பிட்டு போகாததுக்கு வேறு எனது பெற்றோருக்கு வருத்தத்தை தந்திருக்கும். ஸோ இப்பொழுது கூப்பிடும் போதே போய்விட்டால் கொஞ்சம் அவர்களின் கோபத்தை குறைக்க முடியும். அதனால் தான் உடனே கிளம்புகிறோம். அடுத்த தடவை லயாவுடன் வரும்போது தங்கிவிட்டு போவது போல் வருகிறோம். நீங்கள் நான் இப்பொழுது உடனே கிளம்புவதை பெரிதுபடுத்தக்கூடாது என்று விளக்கமாக பார்வதிக்கு பதில் கொடுத்ததுடன் லயாவை சமாதானப்படுத்துமாறு கூறினான். அப்போ சரி கவி, நீ மாப்பிள்ளையுடன் கிளம்பு. உன் ரூமில் உனக்கு இன்னும் சில புது உடைகளுடன் கூடிய பேக் வைத்துள்ளேன், இரு அதையும் எடுத்துக்கோ என்றான். லயா மனதில் மருண்டபடி அதை தன் கையில் நடுக்கமாக பிரதிபலித்தபடி பார்வதியின் கையை பிடித்தவள், அம்மா எனக்கு அங்கு போவதை நினைத்தால் இவங்க அம்மாவை நினைத்து பயமாக இருக்கிறது. அவர்கள் எதுவும் உங்களை தவறுதலாக பேசினால் கட்டுப்படுத்த முடியாமல் பதிலுக்கு ஏதாவது சொல்லிவிடுவேனோ என்று அச்சமாக இருக்கிறது என்றாள். அவள் பயத்தினை தன்னிடம் பகிர்ந்து கொள்ளாமல் தன் அம்மாவை பற்றி பார்வதியிடம் கூறியது மகிந்தனுக்கு மிகுந்த கோபத்தை கொடுத்தது. இருந்தாலும் அவள் பயப்படுமாறு தன் அம்மா தான் நடந்து கொள்கிறார்களே என்று விசனம் உண்டானது. இருந்தும் அதை வெளிப்படையாக அவனால் ஒத்துக்கொள்ள முடியாமல் அவனின் ஈகோ தடுத்தது. எனவே நோலயா, அம்மா என் மனைவிக்கு உரிய மதிப்பை கண்டிப்பாக தருவார்கள். நீ அனாவசியமாக பயப்படுகிறாய். வா போகலாம் என்று கடினமான குரலுடன் கூறியவன் முன்னால் நடந்தான். வாசல் வரை போனவன் ஈஸ்வரனிடமும் வருணிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பவில்லை என்பதை ஞாபகம் வந்தவனாய் லயா பின்னால் வருகிறாள் என்ற நினைவில், லயா உன் அப்பாவிடமும் தம்பியிடமும் சொல்லிவிட்டு கிளம்பலாம் என்று சொன்னபடி திரும்பினான். ஆனால் லயா அவன் பின்னால் வராமல் தன் அம்மாவிடம் அப்பாவிடமும் பொங்கும் கண்ணீருடன் பேசிக்கொண்டு இருந்ததை பார்த்தவனுக்கு மனம் துடித்தது. பார்த்தவன் கண்களை அவளை விட்டு விலக்காமல் இருந்தவனுக்கு அவளுடைய கண்ணீர் அவனை பாதிப்பதை உணர்ந்தான். மனதிற்குள், நோ பேபி, நீ ஆறுதல் தேட என்னைத்தான் தேட வேண்டும். நீ வருத்தப்பட்டால் என் மனம் வலிக்கிறது. அப்படி இருக்க நான் உன் மீது பித்தாக இருக்க நீ என் அன்பை புரிந்து கொள்ளாமல் என்னுடன் வர பயந்து கண்ணீருடன் நிற்கிறாயே, உன் மனம் என்னை தேடும் நாள் என்றோ என்ற ஏக்க பார்வை பார்த்து கொண்டே இருந்தான். அவளை அணைத்து பார்வதி தங்களை விட்டு தன் மகள் பிரிந்து போவதையும் பிடிக்காத மாமியாரின் வீட்டில் தன் மகள் ஏதேனும் கஷ்டப்படுவாளோ என்ற கலக்கத்தில் தொண்டை அடைத்தது. தான் கண் கலங்கினால் லயா மேலும் பயந்து விடுவாள் என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, அழக்கூடாது கவி, இனி அதுதான் உன் வீடு. உன் அம்மா நான் கோபத்தில் உன்னை திட்டினால் பொறுத்து போக மாட்டாயா? அதுபோல் உன் அத்தை ஏதேனும் கூறினால் பெரிதுபடுத்தாமல் போய்விட வேண்டும். காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும் என்று அவளின் கண்ணீரை துடைத்து விட்டவர், பார் மாப்பிள்ளை உனக்காக காத்து கொண்டிருக்கிறார், போய் வா என்று கூறியதும் தன் அம்மா அப்பாவின் பாதம் பணிந்து தன் தம்பியிடமும் விடை பெற்று திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே மகிந்தனுடன் வந்து காரில் ஏறினாள். காரில் ஏறியவளின் முகத்தில் இருந்த கலக்கத்தை போக்க வேண்டும் என்ற மகிந்தனுக்கு ஏக்கம் பிறந்தது. ஆனால் அவள் தன்னிடம் அடைக்கலமாகாமல் அவள் அம்மாவிடம் ஒன்றியதை நினைத்தவனுக்கு நேரடியாக அவளை சமாதானப்படுத்துவதற்கு ஈகோ தடுத்தது. எனவே அவளை வம்பிழுப்பதன் மூலம் அவளின் கவனத்தை திசை திருப்ப நினைத்தான். பேபி, வீட்டிற்கு போவதற்கு முன் உனக்கு செப்பல் அடியில் ஸ்டூல் அட்டாச் ஆனது போல் ஒரு சில ஜோடி செருப்புகளை கடையில் வாங்கிவிட்டு போலாமா என்று கேட்டான். அவன் திடீரென்று அவ்வாறு கேட்டதும் புரியாமல் என்ன சொன்னீங்க என்று கேட்டவளிடம், இல்லை நீ குட்டக்கத்திரிக்காய் என்று வருண் சொன்ன பிறகுதான் என் அருகில் நீ நிற்கும் போது என் ஷோல்டருக்கு கூட இருக்க மாட்டாய் என்பதை கவனித்தேன். அதனால் எனக்கும் உன் தம்பி போல் உன்னை குட்டக்கத்தரிக்காய் என்று கூப்பிடத் தோன்றும். அப்படி கூப்பிட்டால் என் பேபிக்கு கோபம் வரும் எனவும் தோன்றியதா என்று சொல்லிக்கொண்டே போனான். அவன் தன்னை குள்ள கத்தரிக்காய் என்று சொல்லிக்கொண்டு போவதை கண்டு கோபம் பொங்க அவனை பார்த்து கொண்டு இருந்த லயாவின் கண்கள் அவனை முறைத்தது. அதனால் உனக்கு ஹை ஹீல்ஸ் செப்பல் வாங்குவோமா என கேட்டால் என்னை முறைக்கிறாய் என்று கேட்டாள். ஹலோ, நீங்களெல்லாம் நெடு மரமாக வளர்ந்து விட்டீர்கள் என்பதற்காக மற்றவங்களை குள்ள கத்தரிக்காயின்னு கிண்டல் பண்ணுவீர்களா என்று வரிந்து கட்டி கொண்டு சண்டைக்கு போனான். உடனே மகிந்தன், அப்படின்னா நீ குள்ள கத்தரிக்காய் இல்லை, இந்த மகிந்தனுக்கு பொருத்தமான ஜோடி புறா என்று உன்னை சொல்கிறாய் என்று தூண்டில் போடுமாறு பேச்சை கொண்டு போனான். அவன் அவ்வாறு பேசியதும் பதில் பேசாமல் அமைதியானான். உடனே மகிந்தன், என்னடி பதிலுக்கு பதில் பேசுன, இப்பொழுது மட்டும் அமைதியாகிட்டா என்றவன் அவளை திரும்பி பார்த்தான். அவன் கேட்பதற்கு அவள் வெளிப்படையாக பதில் கூறாவிட்டாலும் மனதிற்குள் இவர் அருகில் நின்றால் குட்டையாக இருப்போமோ என்ற யோசனையுடன் அவளும் அவனை திரும்பி பார்த்தாள். அவளின் கண்களை பார்த்ததும் எப்பொழுதும் போல் மகிந்தனுக்கு அக்கண்கள் தன்னை காதலாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. எனவே ஊடுருவி அவள் பார்வையோடு தன் பார்வையை கலக்கவிட்டு அவளின் மனதில் உள்ளதை படிக்க முயன்றவன் மென் சிரிப்புடன் ஒரு கையில் தனது ஐபோனை எடுத்து அதில் ஸ்கிரீன் பிக்சராக இருந்த இருவரின் புகைப்படத்தை காண்பித்தவன், இதை பார்த்த பிறகும் எனக்கு பொருத்தமான ஜோடி நீ மட்டும்தான் என்பது உனக்கு புரியவில்லையா லயா என்றவுடன் கனவுகள் சுமந்த மத்தகாச சிரிப்புடன், என் கைக்கு அடக்கமாக இருக்கும் உன்னைத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் மேடம் தான் கருணை காண்பிக்க யோசிக்கிறீங்க என்று தாபத்துடன் கூறினான். அவனின் பார்வை தாபமாக தன் மீது பதியவும் தன் உதடு கடித்து பார்வையை திருப்பி ஒதுங்கி அவள் உட்கார்ந்ததும் காரினுள் போச்சுடா திரும்பவும் சுருண்டுகிட்டா என்று சலிப்புடன் நினைத்தான். அவளின் ஒதுக்கம் அவனுக்கு கோபத்தையும் வருத்தத்தையும் கொடுத்தது. என்றாலும் அதை வெளிப்படுத்தினால் திரும்பவும் அவள் மனம் தன்னால் காயப்படுமோ என்றும் அவன் பயந்தான். மேலும் தன் வீட்டிற்கு போகும்போது அவன் பெற்றவர்களின் முன்னிலையில் அவள் தன்னுடன் முகம் திருப்பிக் கொண்டு இருப்பதை அவன் விரும்பவில்லை. எனவே பேபி என்றான். அவனின் அழைப்பில் திரும்பி என்ன என்று பார்வையோடு அவனை திரும்பி பார்த்தவளிடம் எப்படி சொல்வது என்று தடுமாற்றத்துடன் நான் என்று ஒன்று சொல்வேன், அதற்கு நீ என்று சொல்வதற்கு யோசனையுடன் நிறுத்தினான். அவன் தயங்கி தயங்கி தன்னிடம் பேச முயல்வதை பார்த்தவளுக்கு இவருக்கு கூட இப்படி ஒருவரிடம் பேச தயக்கம் ஏற்படுமா என்ற பிரமிப்பு உண்டானது. அவள் பார்த்தவரை அவன் யார் முன்பும் இதுவரை எதற்கும் தயக்கத்துடன் பேசியதோ கலக்கத்துடன் இருந்ததையோ இதுவரை அவள் பார்த்ததில்லை. அவளுக்கே அவனின் தயக்கம் என்னவோ போல் இருந்தது. அது அவனது கம்பீரத்தை குறைப்பது போல் தோன்றியது. அப்படி குறைவதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது ஏன் என்று அவள் ஆராய்ந்து பார்க்க விரும்பவில்லை. எனவே இது என்ன the great எஸ்விஎன்ஸ் ஒற்றை வாரிசு, மேலும் the great businessman mister Mahindan இப்படி பேச தடுமாறுவது பொருத்தமாக இல்லை. அது உங்களுக்கு அழகாகவும் இல்லை. ஸோ ப்ளீஸ் இனி ஒரு முறை இதேபோல் யாரிடமும், ஏன் என்னிடம் கூட உங்களின் கம்பீரத்தை குறைக்குமாறு நடந்து கொள்ளாதீர்கள் என்று அவளை அறியாமலேயே அவனிடம் வாய்விட்டாள். அவள் அவ்வாறு பேச பேச அவனுக்கு மனதில் சந்தோஷம் விரவியது. எனவே அவன் குலைவுடன் ஓகே பேபி, உனக்கு பிடிக்காததை எதையும் இனி நான் செய்ய மாட்டேன் என்று புன்னகையுடன் பதில் சொன்னான் அவளிடம்.